ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல BarrysPrisonல LavaMode தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க,
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆள் வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா?
ஆ போலாம்.
இல்லை, நான் வந்துடுறேன்.
ஆ
என்ன கைஸ் ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக லாவாவா இருக்குது.
லாவா. இப்போதான் எனக்கு லோட் ஆயிருக்கு.
இப்போ எப்படி போகணும்?
தெரியலையே, லாவா மோடா இருக்கு. இதான் இங்க பாரு. ஐயா டேய், நான் வந்து உனக்கு வழி காமிச்சு விட்ட உடனே நீ போயிட்ட அப்படியே.
இந்த சைடு வா. நீங்க காமிச்சு.
நானும் இந்த பக்கம் இருக்கு பாருன்ட்டு காமிச்சேன்.
நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட, இரு நானும் வந்துடுறேன்.
ஆனா இந்த இது ஏணி மாதிரி ஏறி வரணும்.
ஓகே ஓகே, பார்த்துட்டேன். ஓகே இருங்க, என்னுடைய இது எடுத்துக்கலாம்.
எது?
ஓகே, இது வேண்டாம், இது ஓகே.
நான் லாபம் ஒன்று தான் தானாவே ஃபர்ஸ்ட் பர்சன் இருக்கேனா?
அது இருக்குல்ல. ஆமா சரி இரு பாப்பா, நான் வந்து என்னோட எல்லாம் கீழே வந்துட்டியா?
வா.
எங்க இருக்க?
இல்ல, இங்க வா. இதுதான். ஐயோ,
இப்படியா? ஐயா சொன்ன.
நீயுமா அந்த லாவால விழுந்துட்டேன்.
ஓகே,
அப்போ
ஓடி ஜஸ்ட் மிஸ்டு. பாபா மேலே நின்றுட்டு இருக்க. ஓகே பாடி, ஒரு வழியா வந்துட்டோம்.
ஓ, ஜஸ்ட் மிஸ்.
என்னது கைஸ் ஃபுல்லா லாவாவா இருக்கு? லாவா மோன்னா இப்படியா வைப்பாங்க?
ஆ
இப்படியா வைப்பாங்க லாவா?
ஓ அண்ணா, நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு கீழே வந்தாலும் இங்க இருந்து வருதுண்ணா.
ஐயா, அப்படின்னா நம்ம அவுட்டே ஆயிடக்கூடாது கைஸ்.
நானும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கிறேன்
ஐயா, அப்படின்னா நான் அவுட் ஆகாம போக பாக்குறேன்.
கைஸ். ஆனா நம்ம இதுல ஆல்ரெடி ஹார்டு ஈஸி ரெண்டு போட்டிருக்கோம் கைஸ். நீங்க பார்க்காம இருந்தா போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓ ஜஸ்ட்
ஓகே, வந்துட்டியா? இல்லையா?
இல்ல,
இல்லையே, நீ வந்துட்டு தான் இருக்க, நான் பார்த்துட்டேன் ஒன்று.
இதோ வந்துட்டேன். அப்போ
அப்பாடி, ஜஸ்ட் மிஸ்டு. நல்ல வேளை நான் வந்துட்டேன். நீ வந்துட்ட இல்லையா? ஓகே ஓகே ஓகே, பாப்பா வந்துட்டா, வா போலாம்.
வா.
கே என்ன இது?
என்னது இது?
எப்படி இப்போ போவேன்?
ஏய், இது மேலே ஏறி போகணும்னா செக்ஷன் A2 அப்படின்னு இருக்குதுல்ல.
அதுல போகணுமா?
ஆ, உனக்காக தான் நான் கீழே வந்தேன்.
நீ கீழே வந்துட்டல.
நான் போ சீக்கிரம்.
ரொம்ப நல்ல விஷயம்.
எதுக்கு?
ஐயா கீழே வந்து நானு
இல்ல கைஸ், நானும் கீழே வந்துட்டேன், அண்ணனும் கீழே வந்துட்டோம் அதுல.
ஏன்னா அது வந்து என்ன ஆகுதுன்ட்டு அப்ப புரியாம இருந்துச்சு, இப்ப புரிஞ்சுக்கிச்சு.
போ சீக்கிரம்.
போக சொல்லிட்டு ஒரே அடியா போக வச்சுட்டு.
இந்த சைடு வரணும். இந்த கம்பியில இங்க ஒரு கம்பி இருக்குதுல்ல.
அதான் எனக்கு புரிஞ்சு போச்சு. அங்க கம்பி இருக்கிறதே நான் சாகுறேன்.
ஏ பேரி, இதுல எப்படி கைஸ் போறது?
ஐயோ, இவன் போயிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம போகலாம்.
அஷோ புடி வந்து போயிட்டான்.
இங்க வேற இவனுங்க இருக்கானுங்களா, இவனுங்களா? ஓகே, அங்க ஐயா.
நான் அடிக்கிறாங்கண்ணா.
ஓகே, அடிக்கிறாங்களா? அடிக்கலாம் இல்லையே.
அஷோ
ஐயோ, கீழே வந்துட்டனே, போச்சு. என்ன பார்த்தா பார்த்தது தானா?
ஏ ஆமாண்ணா, பார்த்து அவுட் ஆனாலும் மறுபடியும் நம்மகிட்டே வரான்.
இது இருக்கிறதுலயே குழப்பத்தை உண்டாக்குமே.
அஷோ
ஐயோ, குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாடி நம்மளே குழப்பம் பண்ணி கீழே வந்துட்டனே, போச்சு. ஐயோ, பார்த்துட்டானே. பார்த்துட்டாயா? பார்த்துட்டான். ஐயா வந்துட்டு இருக்கான். வாராய் ஐயா.
கைஸ், ஆனா இவன் மட்டும் நல்ல ஷூட்ல போட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறான் கைஸ். நம்மளை மட்டும் அப்படி விட மாட்டேங்கிறான். ஏன்
ஒன்னெல்லாம் என்ன வந்து போக விடாம பாப்பா தடுக்கும் உச்சகட்டத்தின் அப்படி பண்ணி.
கட்ட தின்னா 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 பார்த்துட்டான் ஐயா, பார்த்துட்டான்.
ஐயோ, பார்த்துட்டோம். ஐயா,
என்ன நான் ஒன்றும் பண்ணல.
எல்லாம் வராங்க எப்படி?
அண்ணா அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
என்ன thanks?
ஐயோ, உன் மேலே ஃபர்ஸ்ட் ஏறி வந்தேன், இப்போ மறுபடியும் கீழே வந்துட்டேன்.
வரையா? வா வா, போச்சு. இப்ப பாருங்க, நான் இப்ப வந்து கஷ்டப்பட்டு போக போறேன்.
ஐயோ, நான் அங்க அந்த கம்பி மேல வரைக்கும் போயிட்டேன்னா.
நானும் அங்கே வந்துட்டேன். இதை என்ன இது ஓவரா கஷ்டம் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் கேஸ் அண்ணா, இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனா இதுதான் எல்லாத்தையும் விட கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா, கஷ்டத்திலே கஷ்டமா இதுதான் கஷ்டம். நான் இங்க வரைக்கும் வந்துட்டேன். நான் வந்து இப்ப குதிச்சு போயிட்டே இருக்கேன். இரு, இங்க பாரு கைஸ், இந்த லைட்டெல்லாம் நம்ம தொங்கிட்டு போகணுமா?
தொங்கிட்டு போகணுமா?
இங்க பாரு.
அண்ணா போனா சீக்கிரம்.
ஓகே, நான் போயிட்டேன் எப்பயோ.
ஓ
எங்க? ஐயோ, போச்சே போச்சே, பார்த்துட்டானே. கைஸ், நான் இந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் 10 ஆட்டம்.
நான் சீக்கிரம் வந்துடுண்ணா.
ஓகே, பாப்பா வந்து வந்துட்டாங்க, அதனால நானும் வரேன்.
ஆ வா போலாம்.
ஓடு ஓடு ஓடு. ஐயா, ஜஸ்ட் மிஸ்ல புடிச்சுக்கிட்டேன்.
இங்கதான் வரணும்.
கீழே லாவா வீடுவா இருக்கு.
ஏய் வாண்ணா. இல்ல
ஓகே, அப்பா ஓகே.
ஆ
என்ன கைஸ், பாப்பா என்ன பிளான் பண்ணி கீழே கூப்பிட்டு வந்துட்டா? ஓடு, நீ தானே பிளான் பண்ணி என்ன கூப்பிட்டு வந்த மாதிரியே எனக்கு தோணுது.
நானும் இந்த இடத்த பார்க்கல. நானும் இந்த இடம் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ஐயோ போச்சே, கீழே வந்துட்டனே, போச்சு.
அப்பா
உன்னை டிஷ்யூ பேப்பர் எடுத்து அடிச்சு சாகடிக்கிறேன் இரு. என்னை வந்து லாவாவில் போய்
அண்ணா இந்த மேலே ஏறி தானே போகணும்.
எந்த இதுல?
அவன் பாத்ரூம் போய் வச்சிருப்பான்ல.
ஐய, இதுலலாம் நம்மள நடக்கும்.
நானும் அந்த இதுல ஏற மாட்டேன், இங்க மேலே ஏறிக்கிறேன். ஐயா கீழே குதிச்சிட்டேன்.
இரு பாப்பா, நானும் வந்துடுறேன். ஐயா,
இது ஹார்ட் மோட்ல இருந்த மாதிரி எத்தனையோ குச்சு கயிறு ஆடுதானா கயிற்றுல கட்டி சுத்தி ஆடி விட்டாங்கன்னா. சரி சீக்கிரம் வேணும்.
என்ன சொல்றேன்ட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுக்கு ஒண்ணு நீ மேல வந்து கீழே வந்து பாரு, அப்பதான் உனக்கு புரியும்.
ஓகே, இதுக்கு வச்சு நான் ஃபர்ஸ்ட் பர்சன் வச்சு ஈஸியாக வந்துடுறேனே.
ஃபர்ஸ்ட் பர்சனா
இதுக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் தான் லாக்கி. ஐயோ, ம் ம் ஐயா.
லாக்கியா? லாக்கியா? லாய்க்கு அண்ணா, நான் இதெல்லாம் தேர்ட் பர்சன் தான், எல்லாமே தேர்ட் பர்சன் தான் இதுல இது வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஓ, அப்படின்னா you are ஏ தேர்டரா?
தேர்டரா?
ம்
வாட்ஸ் that meaning?
ம் தெரியல.
பாத்தியா?
ஆமா, இதுல தான் நம்ம குதிச்சு குதிச்சு. ஓகே, கீழே குதி. ஆ,
எப்படி? சரி வா போலாம்.
ஓகே, ஆ, கயிறுல போகணுமா?
ஒத்தையடி பாதை.
கயிறுல நடப்போம்.
அண்ணா இங்க தானே சுத்தியல் கட்டி அங்க விட்டுருக்காங்க.
ஓகே, சீக்கிரம் நீ வா வா வா, ஓடு.
ஐயோ தள்ளி விட்டுருச்சு.
ஓகே, குதிச்சு குதிச்சு நடக்கணும்.
நடக்கணும்.
கயிறுல குதிச்சு நடக்கணும். குதிச்சு குதிச்சு நடக்க. ஐயோ, அப்படியே ஒரே அடியா குதிச்சு போயிட்டேனே.
குதிச்சு குதிச்சு நடக்கணும், கைத்துல தானே நடக்கணும்.
ஜாலியா இருக்கும், நடக்கணும். ஓகே, சீக்கிரம் போ, சீக்கிரம் ஓடு.
இந்த சைடு வந்துட்டோம். யாய் வந்துட்டேன்.
ஓடிடு ஓடிடு, ஒன்ன விட்டுட்டு ஓடிடு.
ஓகே அண்ணா தேர்ட் பர்சன் வச்சுட்டு தானே வர?
ஆமா, ஏன் கேக்குற?
சும்மா
படி ஒரு வழியா நான் வந்துட்டேன்.
அண்ணா இருண்ணா.
ஓகே, இங்க பாருங்க ஒரு.
யாய் அப்போ வந்துட்டேன்.
Okay okay okay, railway track.
என்னது இது அண்ணா? ஆனா இதுல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதனால அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து கையிலே வச்சுக்கு.
Screw driver ஆடு. அப்பாடா,
ஸ்க்ரூ டிரைவர்ல எடுத்து இப்படி அடிச்சுட்டே போகணும்.
அப்படியா? எனக்கு மேல போயிட்டு இருக்கோம் அந்த இடத்துல.
அதான் அடிச்சுட்டே போகணும். இதை விட நீ ஒண்ணு போஷோ.
ஓகே கைஸ், நான் ஒரு வழியா வந்துட்டேன்.
நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன்.
ஐயோ, கீழே ஒரு அடியா கீழே வந்துட்டேனே, போச்சே. இந்த இடத்துல இருந்து தான் ஒர்க் ஆகுமா? ஓகே, இது நல்ல விஷயம் தான். செக் பாயிண்ட் இருக்கு இதுல இருக்கிறதுலயே நல்ல விஷயம்.
அடி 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 நாடி நாடி அடி.
ஏ பாப்பா, நான் உனக்கு வெயிட் பண்ணாலும் இல்லை, சீக்கிரம் வா வா.
யாய் வந்துட்டேன். நீ தான் வரணும்.
நான் வந்துட்டேன், போ வா.
ஓ நீ மேலேயே வந்துட்டியா?
நான் மேல வந்துட்டேன், சீக்கிரம் வா.
நான் இப்பதான்
பாப்பாவை நல்லா ஜாலியா வேடிக்கை பார்க்கலாம். வேடிக்கை பார்க்கும் பொம்மைகளில் ஒன்றுதான் முக்கியத்தில் பாப்பா. என்ன
என்ன இது?
கீழே லாவா இருக்கு.
ஓ இப்படியா?
இதுதான் லிஃப்ட்னு நினைக்கிறேன்.
நான் வா.
ஓகே, நான் வந்துட்டேன். ஏன் எங்க மேலே போயிட்டு இருக்கேன்?
ஐயோ
நான் இப்பதான் மேலேயே வரேன்.
ஐயோ, இந்த சைடு வரணுமா? ஆ
ஐயோ, ஏணி ஏணி. ஆ ஓகே, ஏணியில வந்துட்டேன்.
எப்ப நான் அந்த லாவல்னாலும் விழுகல.
ஸ்பீடா போறது.
இதுல போகணும். ஏய் வா.
ஐயோ, குடி குடி.
பொடி குடிச்சிட்டு
அப்பாட, என்னது இது?
இதுல எப்பமா போறது?
தெரியல, போக வேண்டியதுதான்.
ஆனாலும் நான் போயிட்டு தான் இருக்கேன்.
ஐயோ அப்படி, ஜஸ்ட் மிஸ்.
ஆனா இது கொஞ்சம் கஷ்டம்தான் கைஸ்.
ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல தாண்டலாம். அப்படியே தாண்டு. ஓகே, தாண்டலாம் தாண்டலாம்.
தாண்டு தாண்டு தாண்டு. அண்ணா, நானும் உன்னோட பின்னாடியே வந்துட்டு இருக்கேன்.
என்னது இது? என்ன நீ பின்னாடியா?
ம்,
ஐயா,
என்னாச்சு?
ஐயோ, ஜஸ்ட் மிஸ்.
ஐயோ அண்ணா, ஒருத்தங்க வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து
அவங்க தான் எனக்கும் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தாங்க.
ஆனா நான் லாஸ்ட்ல போயிட்டு கீழே வந்துட்டேங்க. இது ஒரு ஜம்ப் தாண்டி இருந்திருந்தா நான் வின்னர் ஆயிருப்பேன்.
லாஸ்ட்ல நான் வந்து அப்படியே வந்துட்டேன்.
அந்த ஒரு ஜம்ப் தாண்டி இருந்தேன்னா நான் வின்னர் ஆயிருப்பேன்.
சீக்கிரம் வா. ஓகே ஓகே, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஓகே, பாப்பா வந்துட்டா ஒரு வழியா. ஓகேவா, போலாம். இதுக்கு மேலதான் போகணும் போல. லிஃப்டா? யார் இது?
ஏய், இங்க ஏணி இருக்கு.
ஏணியில போகணுமா?
ஆ அண்ணா, இதுல எப்படின்னா இங்க இந்த லைட்ல ஏறி இங்க வரணும்.
லைட்லயா?
ம், நான் இங்க இதுக்கு டபுள் ஜம்ப் பண்ணும், சரியா?
ஐயோ, எப்படிலாம் வச்சிருக்காங்க. ரெண்டு ஜம்பா?
ஆ
எதுக்கு? எதுல டபுள் ஜம்ப்பு?
அண்ணா நீ வந்துட்ட.
ஓ, அதுலயா?
அண்ணா, இந்த இடத்துக்கு வந்துன்னா ஃபோன் பூத்துன்னு இருக்கும்.
ஓ, ஃபோன் பூத்து. ஆமா, ஃபோன் பூத்து. ஃபோனா இது?
ஃபோன் பூத் அப்படின்னு இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல.
ஓ, இப்படி. ஓ, இந்த மாதிரி நம்ம போகணும்ட்டு வச்சிருக்கிறத நம்ம ஈஸியாவே போய்கிட்டோம்.
ஓ அண்ணா, இதுலயே அதே மாதிரி லிஃப்ட் மாதிரி இருக்குதுன்னா
அப்படின்னா நீ சீக்கிரம் லிஃப்ட்ல போ.
இது அது கீழே வந்துருது.
ஆ, வந்துருச்சுல, போ.
ஆ,
ஓகே, எனக்கும் வந்துருச்சு, நானும் வரேன்.
எந்த சைடு போகணும்? ஓ, இங்க வரணுமா?
ஓ, இங்க ஒரு வழி இருக்கு, நான் உள்ளார வந்துட்டேன். சீக்கிரம் வா.
நானும் வரேன், நீ கொஞ்சம் நகர்ந்து நில்லு.
ம், நீ போ போ, நீ போ போ போ.
வா.
உனக்கு
கோ
ஃபேன் காத்தே அடைச்சிருச்சா? ஐய,
என்ன ஃபேன் கத்தி அடிச்சிருச்சா?
இங்க பாருங்க, இங்க நம்மளுக்கு ஃபேன் காத்து வரும் பாப்பா.
ஆமா,
அந்த இடத்த அடைச்சிருச்சு, ஃபேன் காத்து வருது.
அது கொஞ்சம் நல்லதான்.
அதனாலயே இந்த இடம் ஈஸியா இருக்குல்ல.
ம்,
ஓகே, ஈஸியான இடம் இப்படியே வச்சுட்டே இருந்தா நல்லா.
என்ன கைஸ் கம்பியில இப்படி வச்சிருக்காங்க? ஓகே.
என்னாச்சு? ஐயா,
அவுச். ஏ ஏ ஏன்னா தள்ளி விட்ட?
தெரியாம.
ஓ சீக்கிரம்.
ஐயா, என்னை போக சொல்லாத, நான் ஒரே அடியா போயிட்டேன்.
நான் நீ எங்கள்கிட்ட பேசாத, நானும் ஒரே ஐயோ போயிடுறேன்.
ஐயோ.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் வேணும் கைஸ். நான் இன்னும் கான்சென்ட்ரேட் ஆகல, அது கொஞ்சம் நேரம் ஆகும். கான்சென்ட்ரேட் இன்னும் 10 செகண்ட்ல ஆயிரும். 3 2 1. ஓ வந்துட்டேனா?
ஐயோ மூடி.
ஓ என்ன நான் இங்கே வந்துட்டியா?
ஓகே, என்ன நான் வந்துட்டேன். அந்த லைட்ல ஜம்ப் பண்ணி ஆ வா.
நான் வந்துட்டேன் கைஸ். அதுக்கப்புறம் சொல்கிறேன் லைட்டில் ஜம்ப் பண்ணிக்கிட்டு.
ஓகே, எங்க இங்க வழி இல்ல, இங்க ஒண்ணு இருந்துச்சு, அது எங்க?
ஓகே. ம்
எதுல போகணுமோ? ஆ இங்க இருக்கு.
இங்கேயோ எங்க?
அதோ கம்பி.
ஓ இந்த கம்பிலையா?
ஓகே, இப்படி போயிடு. ஆ ஒரே அடியா மேலேயே வந்துட்டேன். ஆமா இருட்டா இருக்கு. ஆ இப்படி போகணுமோ? ஒரே இருட்டா இருக்கு. இங்க பார்த்தா, இங்க பார்த்தா இருட்டா ஆகுது.
ம் அண்ணா அங்க இருந்தா இங்க வந்துடுறேண்ணா.
சரி, நான் வந்து உனக்கு அந்த இந்த வெண்ட்டு கிட்ட இந்த இடத்துக்கு வந்து உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் இனிமேல் தாங்க கான்சென்ட்ரேட் ஆகணுமே.
என்னது இது? ஃபேன் சுத்திட்டு இருக்கு கைஸ்.
10 9 8 7 6 5 4 3 2 1.
நம்ம
கான்சென்ட்ரேட் ஆகிட்டேன்.
ஓகே, கான்ஸ்டன்ட் ஆயிட்டாங்க. பாப்பா இப்ப வர போறா. கைஸ், பாப்பா வந்து ஒரு வழியா பக்கத்துல வந்துட்டா. ஓகே, வா வா.
கைஸ் என்னோட மூஞ்சி கூட எனக்கு ஒழுங்கா தெரியல கைஸ்.
ஓகே, பாப்பா வந்து வந்துட்டா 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 வந்துட்டா. வீரா வீரா, நான் தெரியாம குதிச்சிட்டேன்.
நீ எதுக்கு குதிச்ச? ஓ இங்க வரணுமா?
என்ன பாப்பா?
ஓய் அண்ணா நான் ஃபர்ஸ்ட் இதுல போறேன்.
ஓகே, போ போ. கைஸ், இந்த இடம் என்னது ஞாபகம் இருக்கா?
ஏய் எது?
நம்ம வந்து காத்துல பறந்துட்டு போவோமே, அந்த இடம் அது.
அது ஏன் கைஸ் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க? ஓபோ யாய் வந்துட்டேன்.
ஐயோ கீழே வந்துட்டேனே. இரு, நானும் வந்துடுறேன். ஐயோ பார்க்கவே மாட்டேங்கிறேன் கைஸ் கீழே நானு.
இதை சொன்னது கொஞ்சம் ஈஸி தான். நான் ரெண்டாவது ட்ரைலயே வந்துட்டேன்.
பார்த்து பார்த்து ஐயோ.
You can do it, you can do it. I cheer you.
Okay okay, you can do it தான். Okay, you can do it தான். ஓகே, என்னோட you can do it, cheer it. இப்போ என்னோட you can, ஐயோ.
நான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஓகே, இப்போ என்னுடைய ஃபர்ஸ்ட் பர்சனின் ஐயோ.
நான் ஒரு ட்ரிக் சொல்லட்டுமா? இந்த குச்சி வருதுல, அது கொஞ்சம் சைடா இருக்கும் போதே வந்துரு. இந்த மாதிரி இருக்க டைம்லயே வந்துரு.
Okay okay ஓகே ஓகே ஓகே, வா போலாம் போலாம், கீழே விழுவலாம்.
பாத்தியா? ட்ரிக் நல்லா இருக்கா?
ஜாலி.
ஆ?
இந்த சரண்.
அடிக்கடி இருட்டாக்கிடுறாங்களே.
ஆனா அந்த இடத்துல நம்ம கஷ்டப்பட்டு குதிச்சு குதிச்சு போகிறதுக்கு நம்ம இப்படியே போய்க்கலாம்.
ம்
ஜாலியா இருக்குல்ல?
வா சீக்கிரம்.
இந்த இடத்துக்கு யாருமே வரல போல, அதனாலதான்.
ஆ ஏ இங்க குட்டி கம்பி இருக்குதுண்ணா. நல்ல வேளை நான் விழுவல.
எங்க இருந்து வந்துருச்சு?
நல்ல வேளை.
அண்ணா, இது என்ன இடம் தெரியுதா? நம்ம காத்துல இருந்து மேல பறந்து வந்து இந்த வெண்ட்டுக்குள்ளார குதிப்போம்ல, அந்த இடம் தான் இது.
ஏதோ ஐயோ பாப்பா, நான் வந்து எங்கேயோ வந்துட்டு பாப்பா, கஷ்டப்பட்டு வந்தேன். ஆனா இப்போ ஈஸி ஆயிடுச்சு. கோதிச்சு கோதிச்சு.
நடக்கணும்.
இந்த குட்டி கம்பியை பார்க்காம தான் அவுட் ஆயிட்டனே. ஓகே, இப்போ நான் வந்த இடத்துக்கு திரும்ப வந்துட்டேன். இப்போ குதிச்சு வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இங்க பாத்தியா, உண்மைதானே நான் சொன்னது?
வீர, ஆமா, வீர வீர மின்னல் வாள் வீசு கரிகாலா.
வீர மின்னல் வாள் வீசும் கரிகாலா. கைஸ், ஆனா இதுக்கு முன்னால அண்ணன் இந்த பாட்டு எப்படி தெரியுமா கைஸ் பாடுவான்? வீரா வீரா மின்னல் வலை வீசும் கரிகாலான்னு பாடுவாங்க கைஸ்.
கைஸ் இங்க வந்து
ஏய், எதுக்குன்னா ஏன் நீ வந்து தள்ளி விடு, தேர்ட் பர்சன்ல வைனா, அப்பதான் நீ என்ன தள்ளி விட மாட்ட.
கைஸ் இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பானே, அவன் எங்க?
Where is he?
Chef இருப்பானே, அவன் எங்க?
Where are you chef?
Chef எல்லாம் லாவாவில முழுகிட்டான் போல. அவனும் பேரி தானே.
அதானே, அவனும் வந்து காஸ்டியூம் போட்டிருக்கலாமே. அண்ணா வெயிட் பண்ணா.
ஏய், நான் எங்கேயோ போய் இங்க போய் தான் இங்க வந்து கீழே விழுந்துட்டேன் நானு.
நீயுமா?
ஐயோ, ஜஸ்ட்ல விழுந்துட்டனே, போச்சு. இப்ப பாரு, அடி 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 அடி, நல்லா அடி அடி அடி, இன்னும் கொஞ்சம்.
நான்லாம் உன்னை விட ரொம்ப தூரமா போயிட்டேன் தெரியுமா அண்ணா? நான்லாம் உன்னை விட ரொம்ப தூரமா போயிட்டேன்.
ஓகே, இப்ப பாரு. ஐயம்மா, அடிக்கும் திறமையில் அடிக்காத மாணவரும் அடிக்குவாங்க. வா வா, வந்துட்டியா?
அடிப்பாங்க.
ஐயா, ரெட்டி இல்லையா? ஓகே, போயிட்டா தானே? போயிட்டேன் போயிட்டேன். இல்லையா? ஓகே, இங்கே தான் நிற்கிறேன். ஓகே, வா. இதை அமுத்தணும் அமுத்தணும் உடனே.
ஏய் போட், போ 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 போ.
இது போட்டா
ஏய்,
கைஸ். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், போட் எப்படி லாவாவுல போகும்?
என்ன சந்தேகம்? குதிச்சிட்டேன், குதிச்சு விழுந்துட்டேன்.
ஐயா கைஸ், குதிக்கணுமா?
நான் இந்த இடத்துல தான் இருந்திருக்கேன்.
ஐயா, நானும் வந்துட்டேன்.
நான் அப்படின்னா கரெக்டாக தான் இருந்திருக்கேன்.
நானும் கரெக்டாக தான் வந்திருக்கேன். வா, இப்படி போகலாம். குதிச்சு
குதிச்சு குதிச்சு நடக்கணும்.
ஓடணும். குதிச்சு குதிச்சே. ஐயா, குதிச்சு குதிச்சு.
அண்ணா, இப்ப நம்ம ஸ்பீட் ரன் பண்ணலாமா எப்படியாவது?
இப்போ ஸ்பீட் ரன்னின் உச்சகட்டத்தின் அமர்க்களம். குதிச்சு குதிச்சே, ஸ்பீட் ரன் பண்ணணும்.
என்ன இத்தனோண்டு இதுல கூட என்னால வர முடியல.
குதிச்சு குதிச்சு கம்பியில ஏறணும், எக்ஸிட்டுக்கு ஓடணும்.
அண்ணா எக்ஸிட்டா?
ஏய், இதோ இங்கே தான் எக்ஸிட் இருக்கு.
இருந்தாலும் வரேன்.
கைஸ், இங்க திரும்ப ட்ராலி இருக்கு.
ட்ராலியா? அது ட்ரெயின் தான்.
இதோ
எக்ஸிட்.
இந்த ட்ரெயின்ல நான் ஏறிக்கிறேன்.
நான் மறுபடியும்
எதுக்கும் அடி அடி. என்ன கைஸ், ஒரு ஸ்பீடா ஓடிட்டு இருக்கோம்.
அடி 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 அடி. என்ன பேசுது?
கைஸ் இங்க பாருங்க கைஸ், நான் ட்ரெயின்ல இப்போ உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
அடி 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 தெறிக்க விட்டு
ட்ரெயின்ல உட்காந்துட்டு போயிட்டு இருக்கோம். ட்ரெயின்ல உட்காந்து போனது முடிஞ்சிருச்சா?
என்ன, நான் இங்க இருந்து ட்ரெயின் அடிச்சு ஓடிச்சிட்டேன் கைஸ். ட்ரெயின் அடிச்சு ஓடிச்சிட்டேன்னா எவ்வளவு தூரம் போகணும்?
நானும் தான். ஐயோ, கீழே விட்டனே. தெரியல எங்க போயிட்டு இருக்கா? அங்கதான் இருக்கியா? அது ஈஸி தான்.
ஓகே, இப்போ நம்ம ஐயோ வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கு கைஸ். ஓகே, இப்போ போகலாம். ஓகே, இங்கே ஒரு ஜம்பிங். ஐயோ போச்சே.
ஐஷோ, இதுக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் வச்சாதான் ஈஸி. ஆனால் எந்த இடத்துல தேர்ட் பர்சன் தான் ஈஸி. நான் என்ன பேசுறது புரியாது தானே. ஐஷோ அண்ணா கைஸ், அடிக்கடி அவுட் ஆகிக்கிட்டே இருக்கிறேன்.
குதி ஐயா. ஹாய் மிஸ்ட்ரி, ஒன்று அடி அடி அடி.
மிஸ்ட்ரியா? மிஸ்டீரியஸ்.
குதி.
ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் தானே, அதுக்கு ஈஸி.
நானே அங்கே குதிக்க முடியாம இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் பர்சன் தான் ஈஸி.
ஐயோ குதிச்சு குதிச்சு. இப்போ பாருங்க, இந்த ஸ்பீட் ரன்னில் speedest moment of me. Okay, இப்போ வந்து நான் வந்து குதிக்க.
ஏன்னா நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன் தெரியுமா?
ஓகே ஓகே ஓகே, இந்த இடத்த தாண்டி வந்துட்டேன்.
அண்ணா இருந்தா நான் அந்த இடத்த தாண்டிட்டு இன்னொன்றுல போய் அவுட் ஆயிட்டேன்.
ஓ ஐயா, இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் பர்சன் இல்லைன்னா முடிஞ்சிடும் கைஸ். ஜோலி.
நல்ல வேளை ஃபர்ஸ்ட் பர்சன் வச்சாங்க. இல்லை
ஜோலி முடிஞ்சுச்சு.
ஓகே, இப்போ எப்படி போகணும்?
தெரியலையே. இங்க பாரு, ஏணி இருக்கு.
இங்க ஏணி இருக்குது கைஸ், சுத்தி சுத்தி பார்த்தா தான் தெரியும்.
ஏ இங்க பாரு, இந்த இது வழியா நம்ம போகணுமா? நம்மளுக்காக ஈஸியா கொடுத்துருக்காங்களே.
ஆமா.
ஐயா, யாரோ யார் இவனோ, யாரோ யார் இவனோ, பாப்பாவோ மாறி விட்டானோ இந்த குதிச்சல்ல. ஏ என்ன பாப்பா, நீ வந்து எப்பதான் நான் வந்து மேஜிக் பண்ணேங்க கைஸ். ஒண்ணுமே சொல்லணும்னா நான் பாப்பாவை மேஜிக் தான் கைஸ் பண்ணி கீழே விழுவ வச்சேன். ஆமா, அதனால தான் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். எப்படியும் நீ வருவ மேஜிக் பண்ணதுனாலன்ட்டு.
நீ அவுட் ஆயிட்டு கீழே வந்துட்டு என்ன நான் பறந்துட்டு இருக்கிற?
<laughs> கொல்ல பர்ற பர்ற மைனா பர்ற பர்ற கீழே விழு விழு நல்லா விழு விழுலாம் கிடைக்குது.
மைனா நான் வந்துட்டேன். அண்ணன் நெட் கிடைக்குதான்னு பாரு பாரு, நீ பாரு எனக்கு.
நல்லா தான் கிடைக்குது கைஸ். பாப்பாக்கு டிஸ்கனெக்ட். ஓகே, பாப்பாவால வர முடியாது இப்போ வந்து, ஏன்னா ஏற்கனவே அரை மணி நேரமா நாங்க விளையாடிட்டு இருக்கோம்.
ஆமாங்க கைஸ், அதனால அண்ணன் மட்டும் போட்டும், நான் பின்னாடி வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமா.
என்னால் முடிஞ்சா ஜாயின் பண்ணிக்குவேன், இல்லை ஜாயின் பண்ண முடியாது. அண்ணன் மட்டும் போய் முடிச்சுக்கிட்டோம்.
என்ன கைஸ் இது LavaMode தான். எவனுமே நம்மளை அடிக்கிறதுக்கு வரல கைஸ். அந்த ஒரே ஒரு ஆளை மட்டும் நீங்க கடந்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிற பேரியை மட்டும் நீங்க கடந்துட்டீங்கன்னா போதும் கைஸ். நீங்க மாதிரி ஜாலியா இருக்கலாம்.
அப்படியா? லாஸ்ட் பாஸ் ஃபைட் இல்லை இல்லையா?
இல்ல
நீ வந்துட்டியா? எப்படி கைஸ் பாஸ் ஃபைட் இல்லாம இருக்கும்?
அதான் எனக்கும் தெரியல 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 தெரியல.
பாப்பா நினைச்சிருப்பா பாஸ் ஃபைட்ல நான் பாட்டுக்கு சும்மா நின்றுட்டே தான் இருப்பேன்ட்டு, அதுலயே வந்துடலாம்னு நினைச்சிருப்பா. ஆமா தானே?
இன்னும் அதுலயே வந்திருப்பேன்.
நான் பாஸ் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறப்பே நீ வந்துடலாம்னு தானே நினைச்ச? இல்லையா?
அவ்வளோ ஸ்பீடா எப்படின்னா என்னால வர முடியும்?
வரலாம்.
நான் அவ்வளோ ப்ரோவா? ஒரே இடத்துல வந்துட்டு இருக்கல. சரி சீக்கிரம் போ.
ஐயோ, ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து இந்த டைம்ல கரெக்டா போய் ஒரு சதித்திரத்தை படைக்க போறேங்க கைஸ் நானு.
சாதித்திரமா?
சதித்திரத்தை படைக்கும்.
நாட்டி அண்ணா.
ஐயா, ஜஸ்ட் மிஸ்.
ஐ
நான் வந்து போறேன், இரு, நான் பாட்டுக்கு போறேன். ஐயா, ஜஸ்ட் மிஸ். நான் வந்து கீழே வந்து.
என்ன நான் ஒரே இடத்துல வந்துட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா? You are not சதித்திரம்.
சதித்திரமா?
ஓகே, இது மேலே ஏறி போகலாம். என்ன கைஸ், ஒத்த அடி கம்பியில நடந்து போறேன்.
ஒத்தையடி பாதையில தாவி ஓடுற.
கம்பியில. ஐயோ, கீழே உண்டேன் கைஸ். பாப்பா வந்து பாட்டு பாடாம இருக்க சொல்லுங்க கைஸ்.
முடியாது.
ஏய் ஏய், என்ன பாப்பா நீ பாட்டு பாடுறதுனால அவுட் ஆயிட்டே இருக்கும்.
இரு அண்ணா, ஒரு நிமிஷம் இப்ப ஜம்ப் பண்ணு. வேணாம் வேணாம் வேணாம், அது வேற இது வேற.
ஓ, நான் நீ பக்கத்துல வந்துட்டியோன்னு நினைச்சிட்டியா?
இல்ல, உன்னோட பேர் காமிச்ச மாதிரி இருந்துச்சு அதான்.
ஓ, பேரா?
ஏன்னா நான் இன்னும் அந்த
ஓ ஓ
அது எப்படி சொல்றது, அது ஒண்ணும் இல்ல.
சொன்ன அசிங்கம் ஆயிடும்டா.
இல்ல, எனக்கு இந்த பேர் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
கைஸ், பாப்பா வந்து நம்ம வந்து ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கு அப்புறமா படிக்கட்டுலாம் வர மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்டேஜ்ல இப்போதான் கைஸ் வந்திருக்கா.
அந்த ஸ்டேஜ் தான்.
ஐயோ, அப்பாடி, ஜஸ்ட் கேஸ், அங்க போகிறது கூட நம்மளுக்கு இல்ல கைஸ்.
யாய் ஐயோ.
பாப்பா இந்த இடத்துலயே ஹெலிகாப்டர் வச்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல நான் டெவலப் பண்ண முடியாதுன்ட்டு.
எது? ஆனா கேஸ் அடுத்த இதுக்கு போகணும்னு நானும் இந்த LavaMode கம்ப்ளீட் பண்ணணும்.
இல்ல, அடுத்த இது இனிமேட்டுக்கு இல்ல, இனிமேட்டுக்கு வேற ஏலியன் நோடுக்குலாம் நம்ம ஈஸியா போய்க்கலாம்.
வேற கேம்.
அப்படியே ஸ்ட்ரைட்டா. Helicopter helicopter helicopter.
helicopter helicopter.
Guys, நான் மட்டும் இப்ப தப்பிச்சிட்டேன். என்கிட்ட கை விலங்கு இருக்கு.
கை விலங்கா?
இப்ப போய் நான் போறேன்.
கேஸ் அடுத்தது ஏலியன் மோடு போடலாமான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்ப இங்க பாருங்க, நான் போலீஸா மாறிட்டேன். ஜாலி. ஏய், arrest, you are under arrest.
அட நான் சொன்னது பண்ணலாமா இல்லையான்னு சொல்லு. ஏலியன் mode வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொன்னேன்.
Okay, ஆமா, சொல்லுங்க கமெண்ட்ல.
அப்பதான் எங்களுக்கும் தெரியும்.
என்னது என்னது டாப் கேப்ஷனா?
டாப் ஆப்ஷனா?
தெரியல, ஏதோ
டாப் ஆப்ஷன் என்னது
தெரியல. ஓகே, இதோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம், bye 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 from Mohikani.
Bye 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 from Mohikani. Bye.
Bye. மறக்காம லைக் ஷேர் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஆல் வச்சிருங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய்.